வணக்கம். எந்த விரலில் மோதிரம் அணியலாம்? விரல்களில் மோதிர விரலில் அணியப்படும் மோதிரம் இருதய நோய், வயிற்றுக்கோளாறுகள் போன்ற வியாதிகளை நீக்குகிறது. ஆண் பெண் இனவிருத்தி உறுப்புகளுக்கு சக்தி அளிக்கிறது. சுண்டு விரலில் மோதிரம் அணியக்கூடாது. இதனால் இதய சக்தி ஓட்டம் தடைபடும். மேலும் நம்முடைய நான்காவது விரலை ஏன் மோதிர விரல் என்கிறோம்? அதாவது ஆள்காட்டி விரல் உங்களின் சகோதரர்களை குறிக்கிறது, நடுவிரல் உங்களை குறிக்கிறது, மோதிர விரல் உங்களின் வாழ்க்கை துணையை குறிக்கிறது, சிறிய விரல் உங்களின் பிள்ளைகளை குறிக்கிறது, பெருவிரல் உங்களின் பெற்றோரை குறிக்கிறது. உங்களின் இரு உள்ளங்கைகளையும் நேருக்கு நேராக இருக்கச் செய்யுங்கள். நடுவிரலை மடித்து ஒட்ட வையுங்கள். மற்றைய விரல்களை நிமிர்த்தி ஒட்ட வையுங்கள். பெருவிரலை பிரித்து பாருங்கள், பிரிக்க முடியும். அதாவது உங்களின் பெற்றோர் உங்களுடன் எப்பொழுதும் இருக்க மாட்டார்கள். பெருவிரல் பழையபடி ஒட்ட வைத்து ஆள்காட்டி விரலை பிரித்து பாருங்கள், பிரிக்க முடியும். அதாவது உங்களின் சகோதரர்கள் உங்களுடன் எப்போதும் இருக்க மாட்டார்கள். இதுபோல் உங்களின் சிறிய விரலை பிரித்து பாருங்கள், பிரிக்க முடியும். அதாவது உங்களின் பிள்ளைகள் உங்களுடன் எப்பொழுதும் இருக்க மாட்டார்கள். அதாவது எப்பொழுதும் இருக்க மாட்டார்கள் என்றால் அவரவர் குடும்பம் என்று சென்று விடுவார்கள் என்று அர்த்தம். ஆனால் உங்களின் மோதிர விரலை பிரித்து பாருங்கள், பிரிப்பது மிகவும் சிரமமாக இருக்கும். அதாவது கணவன் மனைவி எப்போதும் ஒன்றாக பிரியாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகவே திருமணச் சடங்குகளில் நாம் மோதிரம் அணிகிறோம். இதற்கு அடுத்தது பாம்பு விரல். பாம்பு விரலை பற்றி பார்க்கும் பொழுது நடுவிரல் என்று சொல்லப்படும் பாம்பு விரலில் மோதிரம் அணிந்து நீங்கள் செல்வீர்களானால் நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளுக்கும் நீங்களாகவே தடைகளை ஏற்படுத்திக் கொள்கிறீர்கள் என்று பொருள். நடுவிரல் என்ற அந்த பாம்பு விரலில் மட்டும் மோதிரம் அணியக்கூடாது. அந்த விரல் அதற்கு உரியது அல்ல. இதுவரை நீங்கள் யாரேனும் அப்படி அணிந்திருந்தால் அதை உடனடியாக கலட்டி விடுங்கள். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.